ஏ பகுத் மஹங்கா ஹை. ஏ பகுத் மஹங்கா ஹை அப்படின்னா இது அதிக விலை. ஏன்னா இது பகுத்னா அதிகம், மஹங்கானா விலை, இது அதிக விலைன்னு. ஏ கீமத் பகுத் மஹங்கா ஹை அப்படின்னு சொல்லலாம். கீமத்னா விலை, மஹங்கானா அதிகம். கியா ஆப் கம் கர் சக்தே ஹை? கேள்விக்கு கியா போடணும் முன்னாடி. ஆப்னா நீங்கள், கம் கர் கம்மி பண்ணுங்க, சக்தினா முடியுமா, ஹைங்கிறது மரியாதைக்கு சொல். கியா கஹா அப்படின்னா என்ன சொன்னேன், என்ன சொன்ன. கா கஹியே அப்படின்னா என்ன சொன்னீங்க. கியா ஹோவா, கியா ஹோகா அப்படின்னா என்ன நடக்கும், என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு கியா ஹோகா ஹோகா. அபி நிக்கலோ, அபி நிக்கலோன்னா இப்போவே கிளம்பு. கப் ஆவோகே, கப் ஆவோகே அப்படின்னா எப்போ வருவீங்க. கப்னா எப்போ, ஆவோகேனா வருவீங்க, எப்போ வருவீங்க. கியாவா, கியாவானா என்ன ஆச்சு. கப்சே, கப்சேனா எப்போ இருந்து, கப்புனா எப்போ, சேனா அந்த இருந்துன்னு தமிழில் வருது இல்லையா, அதுக்காக போடுற ஹிந்தி வார்த்தை. கப்சேனா எப்போ இருந்து. கஹாய், கஹாய்னா எங்கே இருக்குது, கஹானா எங்கே, ஹைனா இருக்குங்க அர்த்தப்படுத்திக்கணும். கஹாய்னா எங்கே இருக்குது. கஹா சே அப்படின்னா எங்கே இருந்து, கஹானா எங்கே, சேனா அந்த இருந்துங்கிறதுக்கு உள்ள நேர் ஹிந்தி வார்த்தை. கஹா சேனா எங்கே இருந்து. கியா பாத்தே, கியா பாத்தேன்னா என்ன விஷயம், என்ன விஷயம், வாட்ஸ் the matter. கியா லிக்கா ஹை அப்படின்னா என்ன எழுதியிருக்கு. கியானா என்ன, லிக்கானா எழுதுறது, ஹைனா இருக்குது, கியா லிக்கா ஹைனா என்ன எழுதியிருக்கு. மே வியாபாரி ஹூம், நான் வியாபாரி, நான் ஒரு வியாபாரி. வியாபாரிங்கிறதுக்கு ஹிந்திலையும் வியாபாரின்னு சொல்லலாம். கித்தனா ஹை, கித்தனா ஹை அப்படின்னா எவ்வளவு. மே ஜானா சாக்தா ஹூம், நான் போகணும், நான் போக விரும்புகிறேன். இந்த ரெண்டுக்கும் மே ஜானா சாக்தா ஹூம். ஆப் கியா காம் கர்த்தே ஹை, ஆப்னா நீங்கள், கியா காம்னா என்ன வேலை, கர்த்தே ஹைனா செய்கிறீங்க. ஆப் கியா காம் கர்த்தே ஹைனா நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அல்லது என்ன வேலை செய்கிறீங்க. மே ஆப் ஜாத்தா ஹூம், நான் இப்போ போகிறேன், நான் செல்கிறேன். இந்த ரெண்டுக்கும் மே ஆப் ஜாத்தா ஹூம். ஏக் மினிட் ருக்கியே அப்படின்னா ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு நிமிஷம் பொறுங்க. இந்த எல்லாத்துக்கும் ஏக் மினிட் ருக்கியே. பிர்சே போலியே, பிர்சே போலியே திரும்பவும் சொல்லுங்கள், மீண்டும் சொல்லுங்கள். அதுதான் பிர்சே போலியே.